இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் மேலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் பயமற்ற தைரியம் உள்ள வாழ்வை தேவன் நமக்கு இந்த நாளில் கட்டளையிடுவாராக. கண்கள் முடிச்சோம். ஆண்டவர் இந்த நாளில் பயமற்ற தைரியத்தோடு எதையும் சந்திக்கிற பலத்தை இந்த நாளில் நீர் எங்களுக்குள்ள தருகிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி எரேமியாவின் புத்தகம் 1வது அதிகாரம் 8வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உன்னோட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லி. அன்பானவர்களே, நாம் ஏன் பயப்படக்கூடாது? ஏனென்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஏன் பயப்படக்கூடாது? பயமற்றவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஏன் பயப்படக்கூடாது? தைரியசாலியான தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஏன் பயப்படக்கூடாது? சகலத்தையும் படைத்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். சகலத்தையும் படைத்தவர் பயத்தை மாத்திரம் படைக்க இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட இருப்பதனால நாம் பயப்படக்கூடாது. தேவன் யாரோடு இருக்கிறாரோ அவர்கள் பயந்ததாக சரித்திரமே இல்லை. 3 எபிரேய சகோதரர்களை பயமுறுத்தும்படியாக சாதாரண நெருப்பை காட்டிலும் 7 மடங்கு அக்கினியை கூட்டி பார்த்தார்கள், இவர்கள் பயப்படுவார்கள் என்று சொல்லி. 7 மடங்கு பிடித்து கொண்டு போனவர்கள் பிடித்து கொண்டு போகும்பொழுதே சுடப்பட்டு விட்டார்கள். அந்த அளவு இவர்களை பயமுறுத்த பார்த்தார்கள். இன்றைக்கு உங்களை பார்த்து உங்கள் வாழ்க்கையில மற்றவர்கள் சந்தித்த பிரச்சனையை காட்டிலும் 7 மடங்கு அதிகமாய் பிரச்சனை உங்கள் சூழ்ந்து கொண்டாலும் நீங்க பயப்படாதிருங்கள், தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர்கள் பயப்பட இல்லை. 7 மடங்கு அக்கினி அதிகமாய் அவர்கள் காதுகள் கேட்க சூடாக்க வேண்டும் என்று சொன்ன பொழுதும் அவர்கள் பயப்படவில்லை. ஹல்லேலூயா. அதே தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். அதே தேவன். ஏன் நீங்க பயப்படக்கூடாது? ஏன் நான் பயப்படக்கூடாது என்று சொன்னா, 7 மடங்கு அக்கினி சூடாக்கப்படுகிறது, அந்த அக்கினி எனக்காக சூடாக்கப்படுகிறது என்று கேள்விப்பட்ட பொழுதும் தேவன் அவர்களோடு கூட இருந்தபடியால் அவர்கள் பயப்படவில்லை. இன்றைக்கு தேவன் உங்களோடு கூட இருக்கிறபடியால் நீங்களும் பயப்பட தேவை அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. பசியுள்ள சிங்கங்கள் சிங்க கெபிக்குள்ளே இருக்கிறது என்பதை கேள்விப்பட்ட பொழுதும் தானியேல் பயப்பட இல்லையா? ஹல்லேலூயா. தானியேல் பயப்படவில்லையா? ஏன்? தேவன் அவனோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் உங்களோடு கூட இருக்கிறபடினால் உங்களை பார்த்து கர்ச்சிக்கிற சிங்கங்களை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
யோசேப்பை கொண்டு போய் சிறைச்சாலையில போட்டுட்டாங்க. காலையில் எழும்பி வந்து கேட்கிறான், நீங்களே துக்கமுகமாய் இருக்கிறீர்கள், பயப்பட இல்ல, பயந்து போயிடுவான் தான் கொண்டு போய் போட்டாங்க. இவனை சிறைச்சாலையில கொண்டு போய் போட்டா இவனுக்குள்ள பயம் வரும் என்று நினைத்தார்கள். அவனுக்கு பயம் வரையில் அவனுக்குள்ள மகிழ்ச்சி தான் வந்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு உலகம் உங்களை பயமுறுத்தலாம், அக்கினி உங்களை பயமுறுத்தலாம், சிங்கங்கள் உங்களை பயமுறுத்தலாம், உங்கள் வாழ்க்கையில வீசிக்கொண்டிருக்கிற அநேக புயல்கள் உங்களை பயமுறுத்த பார்க்கலாம். ஆனால் நீங்கள் பயப்படாது இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஏன் பயப்படுற? சீஷர்களை பார்த்து ஆண்டவர் ஏன் பயப்படுற? இன்றைக்கு நம்மை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், ஏன் பயப்படுகிற? உன்னோடு கூட நான் இருக்கிறேன். நீ பயப்படாமல் இருக்கும்படியாக தான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஏன் பயப்படுகிற? இன்றைக்கு உங்களை பார்த்து ஒரு கேள்வியை கேளுங்க. பயம் வந்தா நான் ஏன் பயப்பட வேண்டும்? எதற்கு பயப்பட வேண்டும்? ஹல்லேலூயா. தேவன் உங்களோடு கூட இருக்கிறபடினால பயம் இல்லாமல் உங்களுக்கு முன்பாக நிற்கிற எல்லா பிரச்சனையும் சந்திங்க. தகர்த்து உடைத்து முன்னேறி செல்லுகிற பலன் தேவனால் உங்களுக்கு உண்டாகும். ஹல்லேலூயா. கண்கள் மூடிச்சொல், ஆண்டவரே, இனி நான் பயப்பட போவதில்லை. என்னை பயமுறுத்தின எல்லா காரியங்களை நான் பயமுறுத்தும்படியாக நீர் என்னோடு கூட இருக்கிறீர். என்னை பயமுறுத்துகிற காரியங்கள் என்னை கண்டு பயப்படும்படியாக நீர் என்னோடு கூட வருகிறீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் நீர் வாசமாய் இருக்கிறது அவர்கள் அறிந்து எந்த காரியத்தையும் சந்தித்து ஜெயம் எடுக்கிற பலத்தை பெறுவார்களாக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.